கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு ஏழு. நான் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். என் சத்துருக்களின் கோபத்திற்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர். உமது வலதுகரம் என்னை ரட்சிக்கும். பிரியமானவர்களே, இந்த வசனம் நமக்கு ஒரு மிகப்பெரிய தைரியத்தை உண்டு பண்ணுகிறதாக இருக்கிறது. ஏன்னா இங்கே முத இந்த வசனம் ஆரம்பிக்கிறப்ப பாருங்க, இந்த சங்கீதக்காரன் சொல்றாரு, நான் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். அப்போ துன்பம் நமக்கு அதிகமாக அதிகமாக நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பலன் இழந்துக்கிட்டே இருப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய பலன் இழக்கிறப்ப ஒருவேளை நம்முடைய உயிர் கூட நம்மளை விட்டு பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது நாம் மரித்தவர்களாக இந்த உலகத்தில் பாவத்திற்கு மரித்தவர்களாக கூட நாம் இருக்கலாம். நீதி என்கிற ஒரு வாழ்க்கை, நீதி என்கிற ஒரு புத்துயிர் நமக்குள்ளே இல்லாத இருக்கலாம். ஏன்னா துன்பம் அவ்வளவு துன்பம். இன்பமாக இருக்கிறப்போ நம்ம கர்த்தரை துதித்து ஆராதித்து பாடணும். துன்பமாக இருக்கிறப்பவும் அவர்கிட்ட போய் நம்ம கெஞ்சி கேட்கணும். அவரிடத்துல நம்முடைய துன்பத்தை குறித்து அவரிடத்துல நாம் மண்டியிட்டு அவரோட சமூகத்தில் நம்ம போய் சொல்லணும். இப்படி ஒரு சூழ்நிலையினால் எனக்கு துன்பம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி ஆண்டவரோட சமூகத்தில் நாம் சொல்லும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா நமக்கு பலன் கொடுத்து, நல்லா தெரிஞ்சுங்க, நமக்கு பலன் கொடுத்து அந்த துன்பத்திலிருந்து நம்மை விடுவித்து நம்மை உயிர்ப்பிப்பார். அன்பானவர்களே, இன்னைக்கு பலவிதமான துன்பங்களிலே நாம் என்ன பண்ணுறோன்னா அவதிப்படுறோம். கடன், பயங்கரமான கடன் பிரச்சனை, அது ஒரு நமக்கு துன்பம். வியாதி, அது நமக்கு ஒரு துன்பம். ரெண்டாவது, பிள்ளைகளுக்கு திருமணம் முடி பண்ண முடியல அப்படின்னா அது நமக்கு ஒரு துன்பம். பசங்களுக்கு ஒரு வேலை கிடைக்க, நம்ம வேலை கிடைக்கல, அவங்க படிச்சுட்டு சும்மா இருக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு துன்பம். இப்படி பலவிதமான துன்பங்கள் நமக்குள்ளே இருந்தாலும் நாம் பலன் அற்று போனவர்களாய் ஆகிவிடாதபடிக்கு நமக்கு பலன் கொடுத்து இந்த உலகத்திலே நம்மை உயிர்ப்பிக்கிறவர் நம்முடைய தேவன். நாம் அவரோட சமூகத்தில் போய் நம்முடைய நிலைமைகளை, நம்முடைய துன்பத்தை அவரோட சமூகத்தில் நாம் சொல்கிறப்போ நிச்சயமாகவே அதிலிருந்து நம்மை விடுவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அது மட்டும் இல்லை, அடுத்து சொல்கிறாங்க, என் சத்துருக்களின் கோபத்திற்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர். சத்துருக்கள்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, நாம் நன்மை செஞ்சாலும் நம்மிடத்துல நன்மையை அடைந்தவர்கள் கூட நமக்கு விரோதமாக எழும்புவாங்க. நம்மை எப்படியாவது வீழ்த்திடணும்னு நினைப்பாங்க. நம்மை எப்படியாவது இந்த உலகத்தில் அவமானப்படுத்திடணும், மற்றவர்கள் முன்னிலையில் இவங்க முன்னுக்கு வந்துடக்கூடாது, இவர்கள் தாழ்ந்து போயிடணும்னு சொல்லி நம்மளை தாழ்த்துவதற்காக எவ்வளவெல்லாம் முயற்சி எடுக்கிறானோ அப்படிப்பட்டவர்கள் நமக்கு விரோதிகள். அப்படி நமக்கு விரோதமாக எழும்புகிற அந்த விரோதிகளுக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர். அப்படின்னா அந்த விரோதிகளை இல்லாமல் ஆண்டவர் அவர்களை அழிச்சிருவார். எப்போ? நாம் அவரோட பிள்ளைகளாக இருக்கிறப்ப. அது மட்டும் இல்லை, உமது வலதுகரம் என்னை ரட்சிக்கும்னு சொல்கிறார். வலதுகரம்னா அவருடைய புயம், அவருடைய பலன், அவருடைய கிருபை, அவருடைய அன்பு, அவருடைய தயவு நம்மை ரட்சிக்கும். எனக்கு அன்பான என் அன்பு சகோதரர்களே, இந்த நாளிலும் கூட ஏதாவது ஒரு துன்பத்தில், ஏதாவது ஒரு பிரச்சனையில், ஏதாவது ஒரு கஷ்டத்தில் மனசில் சமாதானம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பீர்களே ஆனால் நிச்சயமாகவே கர்த்தர் உங்களையும் என்னையும் உயிர்ப்பிக்க வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு நம்மை அவர் உயிர்ப்பிக்க போகிறார். அது மட்டும் இல்லை, நமக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் சரி, அவர்களை இந்த உலகத்தில் இல்லாமல் பண்ணிடுவார். ஏன் தெரியுமா? கர்த்தரோட பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த துன்மார்க்கனும் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. அன்பானவர்களே, அப்போ நம்ம கடவுளோட பிள்ளைகளாக இருக்கிறப்ப தான் இவ்வளவு பலமும் இவ்வளவு பாதுகாப்பும் நமக்கு இருக்கும். நம்ம கர்த்தரோட பிள்ளைகளாக இருக்கணும்னா அதுக்கு ஒரே வழி வேதாகமம் தான். வேதத்தை வாசிக்கணும், வேதத்தின்படி நடக்கணும், மனித நேயத்தோடு வாழணும். இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களை அனுதினமும் நாம் வாசிக்கணும், அவர் காட்டிய வழியில் நடக்கணும். இதை நாம் செய்கிறப்போ நிச்சயமாகவே அவருடைய வலதுகரம் நம்மை ரட்சிக்கும். அவருடைய வலதுகரம் உங்களை ரட்சிக்கும். அவருடைய அன்பு, அவருடைய கிருபை, அவருடைய பரிசுத்தம், அவருடைய பலன் உங்கள் மீதும் என் மீதும் இறங்கும். நாம் அவரோட பிள்ளைகளாக இருக்கிறப்போ. அன்பானவர்களே, துன்பத்தின் மத்தியில் உலாவி கொண்டிருக்கிறீர்களா?
இன்றைக்கு தேவன் உங்களை விடுவித்து உங்களை உயிர்ப்பிக்கப் போகிறார். நம்மை ஒப்பு கொடுக்கிற போது நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர். நான் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர் என்கிற இந்த வார்த்தையின்படி எங்களுடைய துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், துக்கங்கள் எல்லாவற்றையும் உமது பாதத்தில் வைத்திருக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை உயிர்ப்பித்தருளும். எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த சக்தியும் வாய்க்காமலே போகட்டும் ஆண்டவரே. அது மட்டுமல்ல, உமது வலதுகரம், உமது கிருபை, உமது அன்பு எங்களை ரட்சிக்கட்டும் ஆண்டவரே. அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட ஜனங்களாக, ரட்சிக்கப்பட்ட ஜனங்களாக, உம்முடைய அன்பையும் உம்முடைய கிருபையும் பெற்றுக்கொண்ட ஜனங்களாக நாங்கள் இந்த உலகத்தில் ஜீவிக்க நீர் எங்களுக்கு கிருபை தாரும், பாதுகாப்பை தாரும், அன்பை தாரும். அது மட்டுமல்ல, நாங்கள் எங்களை முழுமையாய் உம்மிடத்தில் அர்ப்பணிக்க, நாங்கள் எங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள நீர் கிருபை பாராட்டும். எல்லாவற்றையும் உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதா, ஆமென்.